ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. மீன் வந்து சங்கரா மீன் வாங்கியிருந்தேன். அது வந்து எப்படி பொரிக்கிறதுன்னு வீட்டில் அரைச்ச மசாலாவை வச்சு நான் மீன் பொரிச்சிருக்கேன்.
மீன் வந்து பொரிக்கிறதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்கிறத சொல்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்கள், மிளகாய், காஞ்ச மிளகாய் வந்து இந்த அளவுக்கு எடுத்து கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற வச்சுருக்கேன். நல்லா நைஸாக வருன்றதுக்காக மிளகாயை போட்டுக்கிறோம். அதுக்கு தேவையான பொருள் இங்கே பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகு, பூண்டு, காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன் கலருக்காக, பெருஞ்சீரகம், கொஞ்சம் கடலெண்ணெய், கொஞ்சம் உப்பு, கல் உப்பு, இது எல்லாமே போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இது வந்து பெருஞ்சீரகம், மஞ்சத்தூள், மிளகு, காஷ்மீர் மிளகாத்தூள், உரித்து வச்ச பூண்டு, கல்லுப்பு, கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம அந்த மிளகாய் ஊற வச்சுருந்த தண்ணி கூட இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் நல்லா நைஸாக பேஸ்ட்டு வந்துடுச்சு. ஒரு பாட்டில் இது மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுக்கலாம். அடிக்கடி நம்ம இது மாதிரி அரைச்சிட்ருக்க முடியாது. நீங்கள் வந்து சில பேர் வெங்காயமெல்லாம் போடுறாங்க, இஞ்சிலாம் போடுறாங்க. அதெல்லாம் மீனுக்கு போட்டால் அது ஒரு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். மீனுக்கு மசாலா இதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இது ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு ஒரு மாதத்துக்கு கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கும் போது நம்ம எடுத்து மீனில் பிசைஞ்சு, ஊற கூட வைக்க தேவையில்ல, மீனில் அப்படியே பிசைஞ்சு நம்ம அப்படியே போட்டு பொரிச்சு எடுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சங்கரா மீன் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே வந்து மீன் பேஸ்ட்டு உங்களுக்கு அரைச்சி காட்டியிருக்கேன். அதை வந்து மீனில் 3/4 கிலோ மீன் எடுத்திருக்கேன். 3 ஸ்பூனு மீன் பேஸ்ட் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும்.
எல்லாத்துலேயும் படும்படியாக நம்ம சாந்து வந்து போட்டுட்டோம். இதை வந்து ஊற வைக்க வேண்டியதெல்லாம் கிடையாது, தேவையில்லை. நம்ம அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நான் தோசைக்கல்லில் தான் போட்டு எடுப்பேன். அதில் கொஞ்சம் சாதம் சாந்து பிடிச்சி நல்லா காரம் சாரமாக இருக்கும். அவ்வளோதான், மசாலா பிசைஞ்சிட்டோம். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுட்டோம்.
இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றினா போதும். எண்ணெய் கொஞ்சம் சூடு எண்ணெய் வந்து சூடாகிடுது. வந்து கருவேப்பிலை இதில் வந்து பிசைஞ்சு வச்சுருக்க மீனை பாருங்கள். பாருங்கள், மீன் வந்து நல்லா ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகிருக்கு. பாருங்கள், மீன் வந்து மசாலா கூட ஊற வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நான் அப்படி ஊற வைக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு மசாலா போட்ட உடனே அப்படியே கல் வச்சு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருவேன். அவ்வளோதான். மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த சடசடப்பு அடங்கிடுச்சுன்னா மீன் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்துருச்சுன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து நல்லா மசாலா ஏறுற மாதிரி நல்லா கூடு போட்டு நல்லா பிசைஞ்சு உடனே தான் நான் போட்டு எடுத்தேன். மசாலா வந்து மீனை விட்டு பிரியல. எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.